ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிரில் அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆரி அடை சாப்பிட்ருப்போம், கோதுமை அடை சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி பச்சைப்பயிரில் அடை தோசை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த அடைக்கு தக்காளி கார சட்னி செஞ்சுருக்கேன். டயட்டில் இருக்கவங்க கூட இந்த ஃபுட்டு ஃபாலோ பண்ணலாம், நல்லா healthy food. இது கூட நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சைப்பயிறு அடை தோசை செய்கிறதுக்கு நான் 200 கிராம் பச்சைப்பயிறு நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பச்சைப்பயிறு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட 2 துண்டு இஞ்சி, பூண்டு 4 பல், 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், கருவேப்பிலை 2 கொத்து, கொத்தமல்லி தழை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். இதில் ரவா 50 கிராம் போட்டுக்கிறேன். இந்த ரவா போடும்போது அடை கொல கொலன்னு இல்லாமல் கிரிப்ஸியாக வரும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அவ்வளோதான், அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வெறும் அடையாக சுடுறதுக்கு பதிலாக நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். இப்போ இந்த அடை மாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் ஒரு கேரட் எடுத்து சீவி வச்சுருக்கேன், அதையும் இது போட்டுடலாம். ஒரு கைப்பிடி முட்டைக்கோஸ் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். அப்படியே எல்லாம் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப வணங்க வேணாம், காயோட பச்சை மணம் போகிற வரைக்கும் வணங்கினா போதும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு லேசாக கிளறி விட்டுக்கோங்க. இதை அடமாவில் கொட்டிடலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெறும் அடமாவு சுட்டு சாப்பிட்றதை விட இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, அடமாவும் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். ரவை போட்டுறதுனால கொஞ்ச நேரம் ஊறினா தான் அடை நல்லா சாஃப்டாகவும் கிரிப்ஸியாகவும் இருக்கும். இது ஊறத்துக்குள்ளே இது தொட்டுக்க தக்காளி கார சட்னி செஞ்சிடலாம். தக்காளி கார சட்னி செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். லைட்டாக செவந்த பிறகு 3 வரமிளகாய் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. 5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இதிலே 2 தக்காளி பீஸ் போட்டு சேர்த்திக்கிறேன். 2 டீஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு லேசாக வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே சட்னியில் கொட்டிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், அடை மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த அடை மாவு தோசை ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டு தடவிக்கோங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசைக்கல்லில் ஊற்றிக்கோங்க. மேலே லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா சீக்க விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நாம் டெய்லி ஒரே மாதிரி சாப்பிட்றத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பச்சைப்பயிர் அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. கூடவே தக்காளி கார சட்னியும் செஞ்சாச்சு.